பந்தல போட்டு மேடை போட்டு ஜாம் ஜாமா கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் நோ, சிம்பிளாக முடிச்சிக்கிட்டோம். அவர் ரொம்ப சிம்பிளுங்க. Vyjayanthi I P S is a producer. நல்ல கரெக்டான ஜோடி நாங்கள். எதுக்கு ஏ லவ் மேரேஜ் எல்லாம் ஃபட்டா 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 six to seven months love எல்லாம் முடிஞ்சு போச்சு.
லவ் மேரேஜ் அது?
நிறைய பேர் டைவர்ஸ்ல போய் முடியுது. ஹீரோயின் சொன்னாலே அது என்னமோ சாபமா என்னமோ தெரியல. When I'm fifteen அப்பா இறந்துட்டாரு.
பண்ணீங்க நீங்க. ம்.
ஜஸ்ட் ஒன் இயர் கேப்ல அம்மா இறந்துட்டாங்க.
ஓகே.
ரைட் டைம்ல ரைட் டிசிஷன் ஐ டேக்கன். நான் நல்ல படங்க பண்ணணும், டாப் ஹீரோயின் ஆகணும். ட்ரெஸ் சேஞ்ச் வந்து ஜென்ரேட்டர் வேனில் நாங்கள் மாற்றிக்குவோம். செடிங்களுக்கு பின்னால் போய் ட்ரெஸ் மாற்றுறதோ இல்லை ஜென்ரேட்டர் வேனில் மாற்றுறதோ. காலையில எழுந்திரிச்சு மக்கள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க என்னை பார்க்கறதுக்கு. நான் படங்க நடிக்க மாட்டேங்கிறேன், என்னை புக் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் செத்துட்டா என்ன எடுத்து போக போறீங்க? உங்க உங்க சொத்து எடுத்து போக போறீங்களா?
எம்
சம்பாரிச்ச வீடு இதெல்லாம் வரப்போகுது. எம்டி ஹேண்ட்ஸோட தான் போக போறீங்க.
எம்டி ஹேண்ட்ஸ்.
அப்புறம் I'm big star, நீங்க என்ன சொல்றது? அப்படின்னா பிரேக்கப்.
ஒரு டுவெண்ட்டீஸ்ல இருக்கும்போதே நீங்க பீக்ல இருக்கும்போதே எயிட் எயிட் அந்த டைம்ல மேரேஜ் பண்ணீங்க இல்லையா நீங்க?
ம் eighty eight.
After marriage, before marriage இந்த ஹீரோயின்ஸ்க்கு மட்டும் அது எப்பவுமே அந்த ஒரு டேக் லைனை வந்து ஸ்டிக் பண்ணிடுறாங்க அப்படின்னு. அதே நீங்க எப்பயும் எயிட்டிஸ்லேயே உடைச்சாச்சு நம்ம அதை. அதுக்கப்புறம் தான் நான் இந்தியன் லெவலில் ரொம்ப பாப்புலர் ஆகிற நிறைய பண்றேன்றது. ஸோ சினி சாரை பத்தி நிறைய எங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் கூட பெருசாக பார்த்தது கிடையாது வெளியெல்லாம்.
Is அவர் ரொம்ப சிம்பிளுங்க. அவர் is a producer also. Vyjayanthi I P S is a producer. That's my banner, எங்கள் banner. But basically is a very calm அண்டுங்க, ரொம்ப காம்.
Banner Cini sir வெளியெல்லாம் பெருசாக அவங்க எங்கேயுமே அவங்க
அவரும் அவரும் காட்டிக்க மாட்டார், வரமாட்டார். அவரும் அவர் வேலை என்னமோ நல்ல கரெக்டான ஜோடி நாங்கள்.
<laughs> ரெண்டு பேருக்கும் வீடு தான்.
எங்கள் வேலை என்னமோ நாங்கள் என்ன, ஆ எங்கள் வேலை என்னமோ நாங்கள் என்னமோ, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி அங்கே போய் நோண்டி இங்கேயே விரல வச்சு இது அது, no, we don't do that.
How supportive our உங்களுடைய?
Is always support. பந்தல போட்டு மேடை போட்டு ஜாம் ஜாமா கல்யாணம் பண்ணிக்கலாம். But no, simple, சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம்.
ஓ,
தேவையில்லை. என்னுடைய வேலை நடிக்கிறது வருது, my husband happy.
Love marriage அது?
எதுக்கு ஏ லவ் மேரேஜ் எல்லாம் ஃபட்டா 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 six to seven months love எல்லாம் முடிஞ்சு போச்சு. So that's a quite different.
okay.
ஒரு ஸ்டேஜில் குவிட் பண்ணிடலான்ட்டு நினச்சேன்.
ஓ
But he said no no don't do that. இவ்வளோ டேலண்ட் இருக்கும்போது வீட்டில் வந்து வீட்லேயே இருந்துடலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கு. No no don't do that. God உங்களுக்கு டேலண்ட் கொடுத்துருக்காரு கடவுள். So you do whatever you want, நல்ல படங்க பண்ணுங்க அப்படின்ட்டு I support you. Our support பண்ணுறதுனால தான் நான் வைஜெயந்தி ஐபிஎஸ் அங்கேருந்து எனக்கு ஒரு அவருடைய பேனரில் தானே நான் பண்ணேன் வைஜெயந்தி ஐபிஎஸ்.
சார்,
ஒரு ஹீரோ இமேஜ் அங்கேருந்து ஹையஸ்ட் பெய்டு actress அப்படின்ட்டு வந்திருக்கு.
யா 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 புரியுது. நீங்க அந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல அந்த ஒரு காதல் கதைன்னு சொன்னீங்க நீங்க.
Has happened right டைம்ல right decision I've taken. See my life partner, எனக்கு அப்பா அம்மா யாரும் எல்லாம் சொன்னேன்ல. ஸோ அந்த டைமில் I didn't expect, அது ஒரு சுச்சுவேஷன் அப்படி வந்தது.
வந்த பிறகு I thought okay fine, I take a decision நினச்சேன். I took the decision. I'm happy.
Ah.
Touch wood, I'm really happy to get a good husband. இவ்வளோ சப்போர்ட்டிவாக, அரசியலாக இருக்கட்டும் இல்லை ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், ஆல்வேஸ் எனக்கு சப்போர்ட்டிவ் தான். எப்போவுமே எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் நான் ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியுது என்னால்.
ரொம்ப பிடிச்சது அவர்கிட்ட உங்களுக்கு?
நல்ல மனசு இருக்கு.
ஆ.
சில பேர் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. நிறைய பேர் டைவர்ஸில் போய் முடியுது. ஹீரோயின் சொன்னாலே அது என்னமோ சாபமா என்னமோ தெரியல. And maybe there is no understanding ஒரு ஈகோக்கு போடுறாங்க. அந்த ஈகோக்கு போகிறதுனால வந்து நிறைய பேர் டைவர்ஸில் போகுது. You should not go for ego. Understanding இருக்கணும். இப்போ இன்கேஸ் ஹஸ்பண்ட் சைட்லேருந்து கொஞ்சம் கோவமாக கத்துனாரு, ஆஸ் அ ஒய்ஃப் நீங்கள் கொஞ்சம் இறங்கணும். இப்போ நீங்கள் ஒரு வேளை உங்கள் வாய்ஸ் ரேஸ் ஆச்சுன்னா அவர் கொஞ்சம் இறங்கணும் ஒரு படி. ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிட்டு போனாதான் ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும்.
இந்த பேலன்ஸ் இருக்கணும்.
ஈகோ போனால் இப்போ நீ என்ன நான் என்ன, நீ கிரேட்டா நான் கிரேட்டா, இது போகக்கூடாது. You should not go. அப்படின்னா பிரேக்கப் தான்.
பிரேக்கப் தான்.
இப்போ நிறைய பிரேக்கப் ஆகுது. ஐ திங்க் அந்த பொறுமை இல்லை போல இருக்கு.
பார்க்குறோம். சகிப்புத்தன்மை கூட இல்லைன்றது இருக்குல்ல.
ரொம்ப பொறுமையா இருக்கணும். வரும் சண்டை வரும், எல்லாமே வரும். ஃபேமிலி லைஃப் ஆனால் இரு வராமல் இருக்காதுங்க. எல்லா ஃபேமிலிஸ்ல இருக்கும் அது.
Correct.
You have to adjust and go. சில இடத்துல சில இடத்துல நீங்கள் கொஞ்சம் கம்மி ஆகுனா தான் அது லைஃப் நல்லா இருக்கும்.
அது நீங்க இறங்கி ஏறணுன்றது ரொம்ப ரொம்ப ட்ரூ. அது ரெண்டு பேருக்குமே சொன்ன மாதிரி அது.
ஏன் டெஃபினட்டாங்க அது. சி I'm big star, நீங்கள் என்ன சொல்றது அப்படின்னு நினச்சா சரிப்பட்டு வராது அது. You have to understand. Husband wife நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஸ்ரீனி சார் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் சொல்லியிருந்திருக்கீங்க நீங்க. அவர் நாங்கள் நாங்கள் ஒரே ஒரு ஃபோட்டோ பார்த்துருக்கோம், சர்ச் பண்ண கூகுளில் வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார் அந்த அந்த வெட்டிங் இதில் பார்க்கும்போது. ஆப்வியஸாக நிறைய ஆஃபர்ஸ் அவருக்கும் வந்திருக்கும், ஒரு ப்ரொடியூசர் இருந்தாலுமே கூட வந்தது.
ஏன் வந்தது? ஸோ நான் சொன்னேன் வேணாம் வேணாம், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம், தேவையே இல்லை, அவருக்கும் பிடிக்காது, ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, விட்டுடுங்க அவரை. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃபஸ்ட் திங்கு படத்தில் நடிக்கணுன்ட்டு அப்படி இல்லை அவருக்கு. அவர் அவர் பிஸ்னஸ்ஸு அவர் மற்றபடி வரமாட்டார் எங்கேயும்.
எங்கேயுமே
ஃபோட்டோவே கம்மி, ஃபோட்டோஸ் இல்லவே இல்லை, அப்படி இருக்கும் அவரது.
ஃபோட்டோவே இல்லையே, அதுதான்
I think எங்களுடைய வெட்டிங் ஃபோட்டோ இருக்குது அதில்.
கரெக்ட். அது ஒன்று கூகுளில் search பண்ணது.
I think you can see அந்த கூகுளில் அது இருக்கு, பார்க்கலாம்.
யா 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 அதாவது அதில் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருப்பார் அவர். ஸோ ஆப்வியஸாக அப்போ ஆஃபர்ஸ் வந்திருக்கும் நிச்சயம்.
ம் வந்தது, நிறைய வந்தது ஆஃபர்ஸ் ஹீரோவாக. அது he said no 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 I'm not இன்ட்ரெஸ்டட்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப சின்ன வயசுலேயே அப்பா அம்மா தவறிட்டதுனால இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த டீனேஜில் இருக்கும்போதே. ஸோ எப்படி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணீங்க நீங்க?
சி when I'm ஃபிஃப்டீன் அப்பா இறந்துட்டாரு.
ம்.
ஜஸ்ட் ஒன் இயர் கேப்பில் அம்மா இறந்துட்டாங்க.
Okay.
So life, what is life? ஒரு பொறுப்பு. I have to take care of myself. Life இப்படி நடக்கணும், இப்படி போகணும், படங்க பண்ணணும், நல்ல பேர், எனக்கு டிசிப்ளின் இருக்கணும்.
அந்த ஏஜ்ல தெரியாதுங்க பெண்களுக்கு என்ன பண்ண ஒன்றும் தெரியாது. பட் எனக்கு அப்படி இல்லை.
நெறைய பேர் மிஸ்கைட் பண்ணுவாங்க அந்த மாரி இருக்கும்போது.
அதான் சொல்கிறேன், மிஸ்கைட் பண்ணுவாங்க. It's young teenage ஏஜில் லவ்வாக இருக்கட்டும், அங்கே போகிறது இங்கே போகிறது, லைஃப் ரூயின் ஆகிடுது. அப்படி நான் இல்லை. ஸோ I just என்னுடைய டார்கெட் நட நிறைய நான் நல்ல படங்க பண்ணணும், டாப் ஹீரோயின் ஆகணும். This was my target.
டீனேஜ்லயே அந்த டைம்லயே.
டீனேஜ்லேயே வந்துருச்சுங்க. When I lost my parents, அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டேன், சுமை. I took that. படங்க ஒர்க், படங்க ஒர்க். அதான் சொன்னேன்ல, early seventeen films per day, six shifts, morning five to five.
ஆமா. seventeen years.
வீட்டுக்கு வருது, குளிக்கிறது, போகிறது, வீட்டுக்கு வருது, குளிக்கிறது, போகிறது. மற்றபடி ஷூட்டிங் ஒரு இடத்துல ஒரு ஷூட்டிங் இருக்கும் த்ரீ ஹவர்ஸ், இன்னொரு இடத்துல த்ரீ ஹவர்ஸ், இன்னொரு இடத்துல ஃபோர் ஹவர்ஸ்.
பாடி ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கும்ல அப்படி இருக்கும்போது. ஏன்னா ஸ்லீப்ன்றது
I was young. Main என்ன, சாப்பிடா சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தூக்கம் தான் மெயின் ப்ராப்ளமுங்க.
தூக்கம்.
அது கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட்.
ஸோ இடையில அப்படியே தூங்கிடுவோம். அம்மா ஷாட் ரெடியா, யா டச் பண்ணிட்டு ஓட்டுன்னு.
அப்ப அந்த கேரவன்லாம் கூட இருக்காது இல்ல?
கேரவன் என்ன அப்போ ஜஸ்ட் செடி கீழே இல்லை ஒரு மரத்து கீழே உட்காந்து அங்கேயே மேக்கப் போடுறது, இல்லை காரில் ட்ரெஸ் சேஞ்ச் வந்து ஜென்ரேட்டர் வேனில் நாங்கள் மாற்றிக்குவோம்.
க அதான் சொல்றேன். சரி. அப்படி.
ம் இன்கேஸ் அவுட்டோர் ஏதாவது இருந்தால், இன்கேஸ் ஸ்டுடியோஸ்னா மேக்கப் ரூம்ஸ் இருக்கும்.
அவுட்டோர் அதான் அதான். ரூம்ஸ் இருக்கும். கரெக்ட்.
பட் அவுட்டோர்னா எங்களுக்கு என்ன இருக்கும்? செடிங்க பின்னால் போய் ட்ரெஸ் மாற்றுறதோ இல்லை ஜென்ரேட்டர் வேனில் மாற்றுறதோ. இப்போ they very lucky எங்க இப்போ எல்லாம் கம்ஃபர்ட் எல்லாம் இருக்கு. அப்போ எங்களுக்கு கம்ஃபர்ட்டே இல்லை. ஓடி ஓடி உழைக்கணும்.
ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அது இருக்குது.
யா, நான் அப்படிதான் ஓடி ஓடி உழைச்சி ஊருக்கெல்லாம் கொடுத்து.
<laughs>
That was டிஃப்ரெண்ட்டுங்க.
சோ அந்த அந்த டிசிஷன் வந்து ஒரு ஒரு பதினைந்து இயர்ஸ், பதினேழு இயர்ஸ்ல இருக்கும்போதே ஒரு சின்ன பொண்ணு எடுத்த டிசிஷன் தான் அது வந்துட்டு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. தெரியல, எனக்குள்ள அந்த மாற்றம் வந்தது எனக்கு. நான் பர்ஃபெக்டா இருக்கணும், ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
யாருமே அவ்வளோ ஈஸியா உங்களோட பெர்மிஷன் கிட்டயே வர முடியாது இல்லையா?
No way, no way, no way. Serious ஆயிடுவேன்.
பா.
வேலை உண்டு, என் வீடு உண்டு.
It's like
அப்போ see, we don't have parties ஏதாவது இருந்தா I don't go anywhere. Rare, hardly என்னுடைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஹண்ட்ரட் டேஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இருந்தா தவிர, அங்கே கூட நான் ஷீல்டு வாங்கினேன்னா ஓடிடுவேன் வீட்டுக்கு. நான் உட்கார மாட்டேன் அங்கே.
ஐயய்யோ!
No, I don't participate. என்னமோ எப்போ போ ஓடிடலாமான்ட்டு இருக்கும். ஸ்கூல்ல பசங்க பெல் அடிச்ச உடனே வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் எனக்கு.
வீட்டுக்கு ஓடுற மாரி.
ஷீல்டு வாங்கணுமா வீட்டுக்கு போயிடலாம். பட் சில டைம்ல மேபி பெரியவங்க இருக்கும்போது half an hour one hour extra உட்கார வேண்டியதாக இருக்கும் அங்கே. இப்போ எங்கள் mannan கூட அப்படிதான்.
ஆமா. சிவாஜி சார்லாம்.
சிவாஜி சார் இருக்கும்போது அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணாங்க. I went there.
Okay.
அங்கே கொஞ்சம் பெரியவர் Sivaji sir, I can't do anything. அவர் வீடு எல்லாம் rajini சார் நாங்கள் எல்லாரும் உட்காந்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில டைமில் இருப்பேன். மற்றபடி I don't go anywhere. எனக்கு பார்ட்டிஸ் பிடிக்காது.
Don't like.
I don't like.
ரொம்ப ஒரு ஹோம்சிக், வீடு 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 உண்டா அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் வீடு அவ்வளோதான்.
என் வேலை என் வீடு. I don't go anywhere. தேவையில்லாமல் நான் தலையை போட்டு வைக்க மாட்டேங்க. ம் No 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 I don't like.
நுழைச்சிக்கிறது கிடையாது. ரொம்ப செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன் போல இருக்கு நீங்க இல்லையா? ஸோ யாருமே தேவையில்லை நமக்கு, அந்த மாதிரிலாம் நம்மளை வந்து பூஸ்ட் பண்ணலாம் தேவையே இல்லை.
No no எனக்கு வேணாம். எனக்கு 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 என்ன வேணும், நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும்.
யாரும் எனக்கு எனக்கு தெரியும்.
எனக்கு நான் தான் சொன்னேன்ல, சின்ன வயசுல அப்பா அம்மா இறந்துட்ட பிறகு யாரும் எனக்கு பூஸ்ட் பண்ணல, இல்லை செம்ச்சா அடிக்கல, இல்லை சம்திங் கிரேட் யாரும் சொல்லல.
வாவ்.
நான் என்ன பண்ணணும் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு என்ன வேணும் அது எடுத்துக்கிறேன். That's it. I did that.
And and
So இப்போ எனக்கு மக்களை இவ்வளோ நேசிக்கும் போது அவங்களுக்கு பிடிச்சது நான் பண்ணணும். I have to be perfect. So அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணேன். அண்ட் எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க, ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். இன்னும் ரொம்ப ஒல்லி ஆகிட்டேன் நான். So they very happy. அந்த யூனிஃபார்முக்கு மறுபடியும் வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு.
குக்கிங் எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு சமைக்கிறது?
கொஞ்சம் தான் வருங்க, அவ்வளோவா வராது எனக்கு.
அப்படியா?
ஏன்னா எனக்கு சின்ன வயசுல எனக்கு அம்மா வந்து என்னமோ கிச்சன் பக்கமே வரக்கூடாது எனக்கு, சபதம் எடுத்த மாதிரி.
ஓகே.
கிச்சன் பக்கம் வந்தால் கொம்பு கையில் வச்சுக்குவாங்க, கரண்டி ஒன்று அடிச்சிருவேன், போ போய் படி, வரக்கூடாது.
கரண்டி வச்சுருவாங்களா?
என்னமோ தெரியல அப்போ. பட் I love cooking. சில ஐட்டம்ஸ் வரும், நாட் எல்லாமே வராது, கொஞ்சம் வரும்.
என்ன சில ஐட்டம் எது ட்ரை பண்ணுவீங்க யூசுவலா?
சில ஐட்டம் மீன் குழம்பு வரும்,
ஓ.
ரசம் வரும், சாம்பார் வரும்.
ஓ.
அப்புறம் எங்கள் தெலங்கானா டிஷ்ஷஸ் சிலது இருக்கும், வெஜிடேரியன் அது சிலது வரும்.
எப்போ டைம் கிடைக்கும் நம்ம அப்படி சமைக்கிறது உண்டு நமக்கு. உங்க லைஃப்ல சக்சஸ் அப்படின்றது நீங்க எப்படி பாக்குறீங்க? Because நான் சொன்ன மாதிரி நீங்க நிறைய விஷயங்களை பார்த்தாச்சு லைஃப்ல, நிறைய மேக்ஸிமம் சக்சஸ் தான் பார்த்துருக்கீங்க. சக்சஸ்ன்ற டேர்ம் ஒரு ஒருத்தருக்கு டிஃபர் ஆகும். அது how you see success?
ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும், ஒரு டாப் பொசிஷன் போயிடுவோம். இப்போ மலை ஏறிட்டோம், அங்கே அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அங்கேருந்து கீழே வரணும். So any super stars or anybody reach their position, அங்கேருந்து கீழேருந்து விழ வேண்டியது தான். ஸோ பிகினிங் நம்ம வந்து இந்த ஸ்டார்டம் வந்து லைட்டாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த பீக்ஸ் பார்த்த பிறகு கீழே சரிஞ்சு விழுந்துருவோம். அது கூட லைட்டாக எடுத்துக்குவோம். ஐயோ விழுந்துட்டுமே, காலையில எழுந்திரிச்சு மக்கள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க என்னை பார்க்கறதுக்கு, நான் படங்க நடிக்க மாட்டேங்கிறேன், என்னை புக் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் நடக்குங்க. All the hero heroines top position பார்த்தவங்களுக்கு அந்த கீழே விழும்போது அது சீரியஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா then you'll go to the depression.
Okay.
So success, okay, success வந்தது, very good. What is your planning? ஒரு வீடு, ஒரு நிலம், ஒரு மந்த்லி இன்கம், ஒரு வீடு, ஓகே ஃபைன், போதும்.
Success is my life. அது இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சி இது இது வச்சுக்கூடாது. ஜஸ்ட் டேக் it easy, கூலாக எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் சரிஞ்சு கீழே விழும்போது கூட தாங்கிக்க முடியும் உங்களால், பைத்தியம் பிடிக்காது. இதுதான் லைஃபு அப்படின்ட்டு நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சர்வே ஆயிடுவீங்க.
அவ்வளோதானே? ஆ.
நிறைய பேர் அதை எடுத்துக்கிறதுனால தான் சூசைட்ஸ் பண்ணிட்டாங்க, டிப்ரெஷனில் போயிட்டாங்க.
டிப்ரெஷன்.
எப்பவுமே ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துங்க. ஹிட் வந்து தான் வெரி குட், ஃப்ளாப் ஆச்சா வெரி குட், ரெண்டுமே ஜஸ்ட் மேக் it balance பண்ணிடுங்க. பெரிய அடி விழும்போது நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். எல்லாருக்கும் வரும். அவ்வளோ சக்ஸஸ் கொடுத்த பிறகு பெரிய அடி கொடுப்பாங்க கடவுள், பெரிய ப்ளோ கொடுப்பாரு.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்கள நம்ம பிடிக்க முடியாது அப்படின்ட்டு நினைப்பார் கடவுள். So success and failures, so ரெண்டும் சமான எடுத்துனா life will be very happy. கஷ்டம் தெரியாது உங்களுக்கு.
பட் லைஃப் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல லைஃப் நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
கஷ்டப்பட்டு வந்தேன் இல்லைங்க, ஜீரோ பாயிண்ட்லேருந்து வந்ததுனால what is life தெரியும் எனக்கு.
ஆ ஓகே.
மணி வேல்யூ என்ன தெரியும், எப்படி வாழணும்னு தெரியும், எங்கே அடிபட்டதோ மறுபடியும் அதை அது செட்ரேட் பண்ணிட்டு எப்படி போகணும்னு தெரியும். What is next, என்ன பண்ணணும், this is இதே இங்கேயே இருக்க முடியாதுல்ல, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு இன்னொன்று பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நான் வந்து கம்ப்ளீட் கால்குலேட் பண்ணிட்டு சின்ன வயசுலேருந்து கஷ்டங்க பார்த்து வளர்ந்த பொண்ணுனால I know the life. எப்போ நிம்மதியா எவ்வளோ பெரிய கஷ்டங்க வந்து மழை விழ போகுது என் மேலானாலும் ஓகே மழை விழுதா ஓகே விழட்டும் அவ்வளோதானே, ஓகே செத்துருவோம், ஸோ what, இந்த kind of mentality you should have.
அவ்வளோதானே? எப்பயா so what what next அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு கொஸ்டின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து என்ன, இப்போ இதை அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றது வந்துட்டு
ஒன்று நம்ம மனசுல ஓகே இது இருக்கும், we try that, வரல go for something else, that's it. அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறேன். அதில் if you நீங்கள் சக்ஸஸ் பார்க்கலன்னா don't take it, உங்கள் மனசுக்கு எடுத்துக்காதீங்க. ஓகே என்னமோ நம்மளுக்கு சரி வரல, or you have to try again and try try try, எங்கேயோ சக்ஸஸ் ஆகும். சுத்தமாக வரலன்னா then you go for something else.
Nice.
But எனக்கு அப்படி இல்லை, நான் நினைச்சு சாதிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
Ah stubborn heart.
That is my mental. I am too stubborn.
Stubborn.
Yeah, நான் தெலங்கானா சாதிக்கணும்னு நினச்சேன், ஸ்டபன், சாதிச்சிட்டேன். அதனால I sacrificed my life, it's okay. இப்போ சாகும்போது எதுவுமே கொண்டு போறது இல்லை இல்லைங்க. என்ன நீங்க செத்துட்டா என்ன எடுத்து போக போறீங்க? உங்க உங்க சொத்து எடுத்து போக போறீங்களா? சம்பாரிச்ச வீடு இதெல்லாம் வரப்போகுது இல்லையே, எம்டி ஹேண்ட்ஸோட தான் போக போறீங்க.
Empty hands.
அப்புறம் ஏன் டென்ஷன் பண்றீங்க? Be cool.
So my mentality is different.
Mentally நீங்க வந்து உங்களை இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியா வச்சுக்கிறீங்க, உடம்பையும் வச்சுக்கிறீங்க அந்த மாதிரி. ஸோ மனசு
என் மனசு ஹெல்த்தியாக இருக்கும். மனசுல எந்த சூழ்ச்சி அதெல்லாம் இருக்காது.
அது இருக்கு.
Plain open heart.
So இது பாடிக்கு எக்ஸசைஸ் அப்படின்றதுக்கு, மனசுக்கு how you relax yourself, இந்த எம்டின்னு சொன்னீங்கல்ல, பிளெயினா?
எனக்கு மக்கள் பார்த்தாலே எனக்கு சந்தோஷம் வந்துடும்.
ஓ,
வேலை பண்ணிட்டு இருந்தா எனக்கு சந்தோஷம் வந்துடும். I love to work. எவ்வளோ கஷ்டம் வேலை இருந்தால் நான் பண்ணுவேன். ஐடில் உட்கார்னா எனக்கு பிடிக்காது. எனக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். இந்த மிஷின் ஓடிட்டே இருக்கணுங்க கடைசி வரைக்கும், எங்கேயும் நிப்பாட்டக்கூடாது.
ஆமா, அதுதான் எல்லாருமே விருப்பப்படுறாங்க நிச்சயமா.
ஆஹ் பிடிக்காது எனக்கு. I don't like. சின்ன வயசுல இருந்து அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பழக்கம் ஆயிடுச்சு இல்லையா?
ஸ்டார்ட் ஆச்சுல தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ்ல இருந்து
யா, ஸோ ஓடிட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும்.
ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்லையா? அது இயர்ஸ் இன்டு பப்ளிக் லைஃப் அப்படின்றது மிகப்பெரிய விஷயம்.
ம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. யா.